அடுத்ததாக எங்கள் அண்ணன் மணிமாறன் ஐயா அவர்களை வரவேற்புரை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா.
மேடையில் வீற்றிருக்கும் ஆண்டோர்களுக்கும் எதிரே அமைந்திருக்கும் அத்தனை சான்றோருக்கும் எனது வணக்கங்கள். தம்பி கார்த்திக் அவர்களுக்கு முதலில் ஒரு நன்றியுடன் இந்த உரையை தொடங்க விளைகிறேன். ஆருயிர் அண்ணன், அன்னை மீனாட்சி, அன்பு தம்பி என்பதெல்லாம் மதுரைக்கே உரித்தான சொற்கள். அந்த வகையில் மதுரை மண்ணை சொந்தமாக கொண்ட எனக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. ஏனெனில் இந்த ஒரு மொழியை வேற எந்த மேடையிலையும் உபயோகப்படுத்த முடியாது. அந்த வகையில் என்னை ஆருயிர் அண்ணன் என அழைத்த அருமை தம்பி கார்த்திக்கு மிகவும் நன்றி. என்னை பற்றி கோரமண்டல் இன்ஜினியரிங்கோட சிஎம்டின்னு சொன்னாங்க, ஒரு இன்ஜினியரிங் கம்பெனி. அதற்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் என்னை பற்றியே. நான் ஒரு விவசாய பட்டதாரி. இந்த மேடையில் மூன்று பேர் Tamil nadu அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி என்னுடைய மாணாக்கர்கள், நண்பர் தன்ராஜ், நண்பர் ஆனந்த் அண்டு நான். அது ஒரு எங்களுக்கு ஒரு சிறிய பெருமையான விஷயமாகும். நான் ஒரு விவசாய பட்டதாரி மட்டுமல்ல, ஒரு விவசாயி மகனும் கூட இன்னும் விவசாயத்தை செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் எனக்கு இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் ஒருவர் மேல் ஒரு சிறிய பொறாமை உண்டு. யார் மேல், எதற்காக என்பதை கடைசியாக சொல்கிறேன். ஏனென்றால் இங்கு ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் அப்படிங்கிறது வந்து இது வந்து நபார்டுடைய அனுமதியோட ஒரு பதினைந்து வருடத்துக்கு முன்னாலேயே ஆரம்பித்தாலும் கூட எந்த அளவு இது வந்து ஒரு பல்கி பெருகி இருக்கின்றது என்பது இன்னும் ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஃபார்மர் ப்ரொடியூசர் கவுன்சில் நண்பர்களை ஒன்று ஐடென்டிஃபை பண்ணி ஒரு இடத்துல அவங்கள கொண்டு வந்து உட்கார வச்சு அதற்கு இதற்கு உயிரூட்டக்கூடிய நிறுவனங்களின் தலைவர்களாகிய அமுல், I O B, rich plus இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறது வந்து ஒரு அசாதாரணமான காரியம். ஏன்னா இன்றைக்கு வந்து இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படிங்கிறது வந்து இதனுடைய நன்மைகள் சொல்லி இயலாதுங்க. சாயில் கன்சர்வேஷன் இதனால முடியும், ஒரு நியூட்ரிஷியஸ் ப்ராடக்ட் தயார் பண்ண முடியும், ரசாயனம் இல்லாத ஒரு பொருட்களை உருவாக்க முடியும். இந்த மாதிரி எத்தனையோ வகைகள், முக்கியமாக rural employment, rural economic upliftment, இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய மூமெண்ட் தான் இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் அப்படிங்கிறது. அப்படி ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங்கை இந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கான இந்த அமைப்பை இங்கு உருவாக்கிய நமக்கெல்லாம் ஒரு சந்தர்ப்பம் அளித்து கொடுத்த நமது நளினி தான் எனது பொறாமைக்கு உள்ளானவர்.
ஏனென்றால் நான் முன்னமே சொல்ற மாதிரி அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட், விவசாயத்தை பார்க்கக்கூடியவன், வங்கியில வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா கனரா வங்கியில வேலை பார்த்தவன், இன்னமும் விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனக்கே இந்த மாதிரி ஒரு ஐடியா வராத போது ஒரு பேசிக்கா சார்ட்டர்ட் அக்கௌண்டா இருந்த மேடம் நளினிக்கும் அவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய சார் பத்மநாப அவர்களுக்கும் இந்த மாதிரி ஐடியா வந்ததுனால அவங்க மேல நிச்சயமா இன்னமும் பொறாம தான் இருக்குது. இருந்தாலும் மேடை நாகரிகம் கொண்டு உங்கள் அனைவரின் சார்பாக அவர்களை வரவேற்கிறேன். இந்த மேடத்தை வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம வந்த உடனே நம்மளுடைய பண்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி விளக்கேற்றி வச்சோம், கடவுளை இன்வோக் பண்ணோம், Tamil நம்ம தமிழையும் இன்வோக் பண்ணாங்க. ஆனா இங்க வந்து சுவாமிஜியவே எழுந்தருள சொல்லி அவங்க முன்னாடி மீட்டிங் நடத்துறது நளினி மேடத்தோட மிகச்சிறப்புங்க. இந்த மீட்டிங் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய அமைப்பு நம்ம இன்ஃபினிட் சேவா அமைப்பு மூலமா நடத்தக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளுக்குமே வந்து இந்த ராமகிருஷ்ணா மட்டோட சுவாமிகள் ஒவ்வொரு சாமிகள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் எங்களை இருந்து ஆசீர்வாதம் பண்ண காரணத்தினாலதான் இந்த இன்ஃபினிட் சேவா அமைப்பு இவ்வளவு தூரம் அந்த வளர்ச்சி அடைந்திருக்கின்றதுல சந்தேகமே இல்லைங்க. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிறு விதையா போட்டது மதுரையில இவ்வளவு பெரிய அமைப்பு, மிகப்பெரிய ஆர்கனைசேஷன்லாம் ஸ்பான்சர் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா சுவாமிகளோட ஆசீர்வாதம் தான் அது காரணம்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. சுவாமிகள் அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். அதற்கப்புறம் தம்பி, அருமை தம்பி கார்த்திக் சொன்னாரு, ஐஓபியோட எம்டியை பத்தி சொன்னாருங்க. இவர் வந்து மிஸ்டர் அஜய்குமார் ஸ்ரீவாஸ்தவா. இவர் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அலகாபாத் பேங்க்ல அவரோட சர்வீஸ் ஆரம்பிச்சிருக்கிறார். முப்பது வருஷமா தொடர்ந்து வந்திருக்கார். அந்த பேங்க்ல இருந்ததுனால சொல்றேன், ஒருத்தர் வந்து எம்டி வரைக்கும் உயர்ன்றது சாதாரண விஷயங்கள் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு பெருமை நமக்கு, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியும் நம்மளுடைய வங்கி, அதாவது Tamil நாட்டில் பிறந்த ஒரு வங்கின்றது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் வங்கி. அந்த வங்கியினுடைய தலைவராக இன்று நம்முன் வீட்டிற்கும் ஸ்ரீவாஸ்தவா சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமைன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. எகைன் பேங்க்ல இருந்ததுனால சொல்றேன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் வங்கியினுடைய அது ஒரு அது இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் எங்க மனசுல இருந்ததுங்க. நான் வந்து All India Nationalised Bank Officers ஃபெடரேஷனோட general செக்ரட்டரியா இருந்தேங்க. ஒரு பத்து வருஷமா இருந்தேன். I was director in the board of Canara Bank, பத்து வருஷமா இருந்தாங்க. So we are we are having a strong doubt whether I O B will be there or not. But very surprisingly, sir has joined as executive director and he turned around the I O B. எனக்கு தெரிஞ்சு ஒரு பப்ளிக் செக்டார் இன்ஸ்டிடியூஷன் ஒரு public sector institution can turn around and from the loss making to the profit making, it is possible only in the financial institution. That has happened in Indian Overseas Bank, and the person did is our M D, Mister Ajay Srivastava. On behalf of every one of you, I Welcome. அப்புறம் மிஸ்டர் அசோக் சாரங்கன், இவருக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவர் முதல்ல பயோடேட்டா கொடுங்கன்னு கேட்டார். எனக்கு தெரிந்த ஒரு, எங்க ரெண்டு பேருக்கு தெரிந்த ஒரு காமன் நண்பர் ஒரு இருக்காரு. அவர்கிட்ட கேட்கும்போது சொன்னாரு, அவர் வந்து ஒரு தொழிலதிபர் மட்டும் இல்ல, அக்ரிகல்ச்சருக்கு சம்பந்தம் உள்ளவர். அதுலயும் அவர் பார்ட்னர் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா Rich Plus bio fertilisers and feeds, Rich Plus Agro Foundation. எங்கேயோ ஒரு மூலையில அவரோட டிஎன்ஏல அக்ரிகல்ச்சர் ஒண்ணு ஸ்ட்ராங்கா இல்லாமல் இப்படி ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறோம்ன்ற எண்ணமே வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அந்த நண்பரும் இன்னைக்கு இங்க குறிப்பிட்டார். அதுல முக்கியமாக ஆர்கானிக் ஃபார்மிங், அவரோட லோகோவிலேயே ஆர்கானிக் ஃபார்மிங் இருக்குது. அவர் தான் அந்த மீட்டிங்கு முக்கியமான ஆள்ன்றதுல எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. அதற்கடுத்து நண்பர் தன்ராஜ். தன்ராஜ் வந்து ஐஓபியோட எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர். நான் வந்து கனரா பேங்க்ல அக்ரிகல்ச்சர் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸரா ஜாயின் பண்ணேன். சகோதரர் தன்ராஜ் வந்து அவர் இந்தியன் பேங்க்ல ரூரல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸரா ஜாயின் பண்ணிருக்காரு. ஸோ அவரை பொறுத்தளவுல நண்பர் சகோதரர் சொன்ன மாதிரி அவர் இன்னமும் அக்ரிகல்ச்சருக்காக பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அவர் ஆரம்பிச்சதே அக்ரிகல்ச்சர் தான். ஸோ அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரா ஒரு ஸ்கேல் ஒன் ஆஃபீஸர் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு இருக்கிற எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் பொசிஷன் வரைக்கும் அவர் வந்து அக்ரிகல்ச்சரை வந்து முக்கியமா பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சந்தேகம் இல்லை. நம்ம எம்டிக்கு உறுதுணையாக அவர் ஏடியா இருந்து பர்டிகுலரா Tamil நாட்டுல, Tamil நாட்டினுடைய வங்கி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, இங்கதான் பிரான்ச்சஸ் ஜாஸ்தி. அக்ரிகல்ச்சரை வந்து இன்னும் முன்னேற்றுவாங்க. ரொம்ப பர்டிகுலரா அந்த ஆர்கானிக் ஃபார்ம் உயர்த்துறதுக்கு சகோதரர் தன்ராஜ் அவர்கள் எல்லா உதவியும் செய்வார். உங்கள் சார்பாக அவரையும் வரவேற்கிறேன். அதற்கப்புறம் வந்து அமுலுங்க. அமுலுடைய சரித்திரத்தை தயவு செய்து எல்லாருமே படிக்கணும். இன்னைக்கு இந்தியாவினுடைய முக்கியமான பிரச்சனை வந்து அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட் வந்து ஃப்ராக்மெண்டல் ஹோல்டிங் பாங்க. நம்மளுடைய average holding of agriculture lands வந்து ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் தான். அந்த மாதிரி ஸ்மால் ஹோல்டிங்கை வச்சு பெரிய அளவுல வந்து விவசாயம் பண்ண முடியாது. Industrialisation, mechanisation, all these thing cannot be implemented in agriculture வந்து இது வந்து ஒரு problem of agriculture in India. அதனால நிச்சயமாக கோஆபரேட்டிவ் மூவ்மெண்ட்னு ஒன்று இருந்தாதான் விவசாயமும் விவசாயம் சார்ந்த தொழில்களும் முன்னேற முடியும். அதனுடைய அடுத்த விளைவு தான் அந்த எஃப்இஓன்றது கார்பரேட்டை கொண்டு வந்தோம். நம்மளுக்கெல்லாம் முன்னோடி அமுல். ஒரு கோஆபரேட்டிவ் மூவ்மெண்ட்டை வந்து கார்பரேட் அளவுக்கு கொண்டு செல்ல முடியும் அப்படின்றது வந்து இந்தியாவுல ப்ரூவ் பண்ணி காமிச்ச ஒரு ஆர்கனைசேஷன் வந்து அமுல். இன்றைக்கு இன்னும் உலக அளவில் இன்டர்நேஷனல் லெவலில் சகோதரர் சொன்னாரு, வெளிநாட்டுல எங்களோட அமுல் ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றது வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாகும். இந்தியன் அக்ரிகல்ச்சர் டெய்ரி ப்ராடக்ட் இது வந்து உலக அளவுல இருக்குது. அமுல் சாக்லேட்டை யாருமே மறந்துட முடியாதுங்க. அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு நிறுவனத்தினுடைய இந்தியா ஹெட்டா இருக்கக்கூடிய கோபால் Uh, Shuklaji, he has come all the way from uh, Ahmedabad. His uh, commitment, he was telling that he has come from Gujarat. No doubt, again, it must be in his D N A. That only must have driven him to come to Chennai or Madurai from uh, uh, Ahmedabad. Sir, on behalf of all of them, particularly person belong to Madurai, I extend a warm welcome to. And uh, another நண்பர் வந்து மிஸ்டர் ஆனந்த். அவர் வந்து நபார்டோட சீஃப் ஜெனரல் மேனேஜர், என்னுடைய அல்மா மேட்டரோட இன்னொரு ப்ராடக்ட் அவரு. அவர் வந்து கொஞ்ச நாள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல, இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு then he went to NABARD. நபார்ட்ல போயிட்டு இன்னைக்கு நபார்டை வந்து நபார்டு ரீஜனல் சென்னையினுடைய சீஃபா இருக்காருங்க. இந்த எஃப்இஓ பர்டிகுலர்லி இது வந்து dream product of NABARD only. Originally it was dreamt by NABARD. NABARD even today extending all kinds of assistance to develop the F P Os. அதுல இவர் பர்டிகுலரா நம்ம சொல்ல போனோம்னா இந்த சொசைட்டி மூவ்மெண்ட், கோஆபரேட்டிவ் மூவ்மெண்ட்ல அதனுடைய மெக்கனைசேஷன், கம்ப்யூட்டரைசேஷன்ல எல்லாம் மிஸ்டர் ஆனந்த் is expert. ஒரு வகையில் எங்களுக்கெல்லாம் பெருமை. நாங்கள் வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரை ஜாயின் பண்ணா கூட நான் ஒரு இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறேன், அவர் வந்து computerisation of cooperative societies. அதே மாதிரி நண்பர் தன்ராஜே சொன்னாங்க, அவர் ஐடியில் அவர் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சந்தோஷமா ஒரு சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் நம்ம இந்த மாதிரி கூடும்போது நண்பர் ஆனந்த் அவர்களுக்கும் உண்மையிலேயே உங்கள் அனைவரும் சார்பாக நான் வருக வருக என வரவேற்கிறேன். அதை தவிர ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி அழைக்க முடியாது, ஏன்னா அனைவருமே முக்கியமான ஆட்கள். இந்த ஃபார்மர் ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு வந்து ஆணிவேர் அச்சாணி ஃபார்மர்ஸ் தான். உங்க மத்தியில ஏதோ ஒரு எண்ணம் அனைவரையும் ஒன்றிணைத்து ஊக்குவித்தால் தான் அக்ரிகல்ச்சர் வளர முடியும்ன்ற சிந்தனைகள் வந்ததன் காரணமா தான் நீங்க இந்த இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கீங்க. அந்த அமைப்பு உருவான காரணமால் தான் நளினி மேடம் மாதிரி ஆட்கள் வந்து இந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்க முடியுதுங்க. அந்த மாதிரி உருவாக்கி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அது தவிர வங்கியாளர்கள், ஐஓபி பேங்க் வந்து it is in my blood, because நாற்பது வருஷம் I was the bank officer. So ஐஓபில இருந்து எல்லா ஆபீசர்ஸ்லாம் வந்திருக்கீங்க, உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கனரா வங்கியிலிருந்து கனரா பேங்க் அக்ரி கனரைட்ஸ் ஒரு அமைப்பு வச்சிருக்கோம். கனரா வங்கியில வேலை பார்த்து அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட்டா இருந்து ரிட்டையர் ஆன அவங்க எல்லாம் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறோம். அதை மதுரை சேட்டை சார்ந்த Mister Rajendran former D G M, Mister Balakrishnan former D M அவங்களும் வந்திருக்காங்க, அவங்களே வரவேற்கிறேன். என்னுடைய பள்ளி தோழனும் tamil nadu அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில டீனா இருந்து ரிட்டையர் ஆன மிஸ்டர் கண்ணன் பாபு வந்திருக்காங்க. ஏன்னா இவங்களாம் எனக்கு நல்லா பேர் தெரியும், அதனால குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து இது வந்து தொடக்கம் தாங்க, இது ஒரு தொடக்கம் தான். வெளியே வரும்போது என்கிட்ட குறிப்பா கேட்டாங்க, சார் இதன் மூலம் எதை சாதிக்க விரும்புறீங்க சார் அப்படின்னாங்க. சாதிக்க விரும்புறது வந்து ரெண்டு விஷயங்க. ரெண்டு விஷயத்தை நாங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணியே தீரணும். ஒண்ணு, எஃப்இஓன்ற ஒரு ஆர்கனைசேஷன், ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது. அந்த ஆர்கனைசேஷன் வந்து ஒரு கார்பரேட்டா எடுத்து கொண்டு போய் இந்தியன் அக்ரிகல்ச்சர் ப்ராடியூசர்ஸ் எல்லாம் வந்து வேல்யூ ஆட் பண்ணி we will to export and we will to bring a reasonable income to the agriculturist in Tamil Nadu or India அப்படின்றதான் முதல். அதை முதல்ல எல்லார் மனதிலே கொண்டு போய் சேர்க்கிறது ஒண்ணுங்க. ரெண்டாவது, அதையே வந்து ஆர்கானிக் ஃபார்மிங்கா பண்ணி, because it is going to be order of the day in the future. நான் சொன்னேன்ல various benefits, nutritional aspects, soil conservation, water conservation, social uh, improvement and rural economy, இது எல்லாமே ஒருங்கிணைத்து கொண்டு போறதுதான் இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்ன்றது. அந்த ரெண்டு கான்செப்டையும் வந்து உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி அதன் மூலமாக அருமை தம்பி கார்த்தி சொன்ன மாதிரி நமது இந்தியாவிற்கு, நமது தாய்நாட்டுக்கு ஒரு சேவையை செய்து சிந்திக்கிறது மட்டும் இல்ல, இன்னைக்கு சிந்திக்கிறோம், இதை வருங்காலங்களில் செயலாற்றி ஒரு அருமையான ப்ராடக்டை நம் தாய்நாட்டின் உயர்வுக்கு கொடுப்போம் என்பதை உங்கள் மூலமாக உறுதியேற்றுக் கொண்டு உங்கள் அனைவரையும் மறுபடியும் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.